டாடி உன்னை தூக்கல. டேடிக்கு எப்பவுமே உன் மேலே ஓரம் வஞ்சனை பட்டு உன்னை திட்டி திட்டி டேடி அடிக்கிறான் உன்னை தொம்மு தொம்முன்னு.
அப்படிலாம் சொல்லாத. யோ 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 யோ, நான் எப்படி
பாப்பா கிட்ட எப்படிலாம் சொல்லித்தர பாத்தியா? பாப்பா கேட்குற பாருங்க டேடி கிட்ட, டேடி உன்னை பிடிக்கலையான் தங்கம் டேடிக்கு, டேடி சொல்லிட்டான்.
யாரும் சண்டை போடக்கூடாது. என்ன சொல்லாத.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
அது எவ்வளோ பெரிய கஷ்டமா.
பைரு இங்கே பாரு, பைரு இங்கே பாரு, டேடி பாரு. அம்மா மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டா, உன்னை தூக்கவே இல்லைப்பா டேடி. பாரு யாரையும் தூக்கல டேடி.
வழி என்று தவறென்று எது வேணும் சொல்வேன்.
சொல்லுங்க நான் கேட்க தயாராக இருக்கேன். இங்கே பாரு டேடி, ஒருத்தர் 2-3 பேர், அதில் ஒரு யூடியூப் வந்து அதான் கிரியேட்டரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க அதுவும் பின்னாடி மியூசிக் வேறு, டப்பு சிப்பு ஜும்மு ஜிம்பு ஜப்பு டும்முன்னு.
ம் ம் நான் மியூசிக் போடுறேன், நீ ஆடு. என்ன சொல்கிற?
நான் ஆட முடியல.
ஏ ப்ளீஸ் தீனி. ஏ நான் மியூசிக் போடுறேன்.
சரி மியூசிக் பண்ணு. அவர் எப்படி அவ்வளோ சவுண்டாக அவ்வளோ மியூசிக் கொடுக்குறாரப்பா?
அவர் மைக் வச்சுன்னு இருப்பார்.
கரெக்டாக இருக்க வேண்டும். ஆமான்னு நினைக்கிறேன். அவங்க ஆடிட்டே இருக்காங்க, அதுவும் ஃபுல் வைப்பு பண்ணிக்கிட்டே,
சரி, நான் மியூசிக் போடுறேன் வாயில் வந்ததெல்லாம்.
ஃபுல் வைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க டாடி அவங்க.
சரி, வந்ததெல்லாம் போட்டு தள்ளுவோம், நீ ஆடு.
ம் என்ன வைப்பு!
என்ன சொல்கிற?
நைட்டு 12 மணிக்கு வரைக்கும் அவங்க வைப்பு தான். வைப்பில் வைப்பில் நாங்கள் என்னது நாங்கள் வைப்பில் இருப்போம். அதுக்கு மேலே எனக்கு தெரியலையே அந்த பாட்டு. அப்பா
யார் அதே வந்த மாதிரி ஓட்டிங்க?
அப்படிதான்.
கமெண்ட போடுங்க.
சரிங்க வைக்கட்டா?
ம்
நம்பல் போகிறான், நிம்பல் கண்டினியூ பண்ணிக்கிறான். அப்பா வச்சுட்டேன். ஆ கமெண்ட் பண்ணுங்க, டான்ஸ் என்ன பாட்டு என்னன்ட்டு.
எவருக்கு எது வேண்டும் செய்வோம்.
ஏய் பைரு, ஏய் ஏய் பாத்தே டாடி ஆரம்பிச்சிட்டா டாடி அவனோண்ட
ம் போடுறேன்.
வரா பிச்சி பயிருவேன், பயிரு பிச்சி. போ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. எதுக்கு எதுக்கு சேட்டை பண்ற? படுவா, தூங்கலாம் வா.
அம்மா அப்பா, எல்லாரையும் தூக்கி வச்சுக்கணும்னு சொன்னா நான் என்ன பண்றது? இருக்கிறது ஒரு டேடி, 10 டேடியா இருக்கிறேன் தூக்கி வச்சுக்கிறதுக்கு. ரொம்ப பாசக்கார பிள்ளைங்களா இருக்காங்க. என்ன பண்றது? தூக்கி வச்சிருந்தானே ஆகணும். My name is Balla. யார் யாரை பார்க்குறீங்கோ, என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்கோ, ஒரு லைக்கை போடுங்கோ, கமாண்டை போடுங்கோ, கமாண்டை போடுங்கோ, லைக்கை போடுங்கோ, தட்டி விடுங்கோ, செதற விடுங்கோ. செதறதாங்க சாமாலு, இவ பேரு பாப்பாலு.
போய் வச்சுங்களா?
ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. அவரும் கமாண்ட் போடாம என்ன பண்றாரோ?
மறந்து மறந்து பார்க்குறாரு. இல்லை டாடி, நீ என்னதான் பாடுற என்னதான் ஆடுறன்னு பார்க்க போறாரு.
ம். மறைந்திருந்து பார்த்து என்ன பண்ண போறீங்க? நீங்கள் மலையழகா இல்லை சிகப்பழகா இல்லை கருப்பழகு தான்.
நம்ம வெல்கமா வெல்கமா டாடிமா, வா சாப்பிட போகலாம்.
ம். வியூவே வரலையா?
வச்சதே நின்று கூட రాలేదు.
నిన్న 10 మనుషులు వస్తున్నారు.
10 కాదు, అన్ని సేరి 10.
అయ్యో!
నువ్వు రోజు పొద్దున సాయంత్రం వేసినా కూడా వస్తారమ్మా. சரி, நான் சாப்பிட ஆரம்பிக்கிட்டா?
முட்டை செய்யல?
வேண்டாம்.
ஏன்?
எனக்கு ஊறுகாய் போதும், வேற எதுவும் வேண்டாம். நார்மல் ஊறுகாய் எனக்கு.